உயிரே உன்னை தேடி அத்தியாயம் ஐந்து. இப்படித்தானே அன்றும் கை நீட்டினான். அன்றே என் இதயமும் இவன் கைக்குள் அடங்கிவிட்டது. இன்றும் நீட்டுகிறான். ஆனால் அவளால்தான் அதற்கு பதிலாய் அவன் கரம் பற்ற முடியவில்லை. காரணம் அவனைத் தொடும் உரிமை இனி தன் தமக்கைக்கு மட்டுமே சொந்தம். உன்னைத் தீண்டும் இன்பம் கொள்ளவே நான் இன்னொரு பிறவியும் எடுப்பேனடா கண்ணா. மனதில் ஓடிய வரிகள். அப்படியே அவளை சிலையாய் மாற்றியது. தாய் பலமாய் இடிக்கவும் சுயநினைவு பெற்றவள் வணக்கம் என்று கை குவிக்கவும் சிரித்தபடி வணக்கம் என்று அவனும் கை குவித்தான். இன்று இவளுக்கு என்ன வந்தது என்று மாதங்கியை அவளது வீட்டினர் விசித்திரமாய் பார்த்துக் கொண்டிருக்க இப்போ மோதிரம் மாற்றிக் கொள்ளலாம் என்று மிருதுளாவின் விரல்களுக்காக மித்திரன் கை நீட்ட புன்னகைத்தபடி அவனிடம் தன் அழகிய கரங்களை ஒப்படைத்தாள் மிருதுளா. இங்கே பார்த்துக் கொண்டிருந்த இரு கண்களில் ஏழு வருடங்களுக்கு முன் தன் கரம் இது போன்று தானே அவனதில் அடங்கிப் போனது என்று அந்த காட்சி கண்முன்னே தோன்றுவதாய் மணமக்கள் இருவருமே ஒரு புன்னகையுடன் மோதிரங்களை மாற்றிக் கொள்ள அதை உதடுகளில் ஒரு பொய்யான புன்னகையுடன் இதயத்தில் ரண வலியுடனும் பார்த்துக் கொண்டிருந்தது மாதங்கி என்ற பதுமையாய் மாறிப் போன ஒரு பெண். அந்த நிச்சய வேளை இனியதாய் நிறைவேற மணமக்கள் இருவரும் இரு வீட்டு பெரியவர்கள் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். தங்கையை பார்த்து மிருதுளா புன்னகைக்க தான் வாழ்த்தாமல் நிற்பது உரைத்து அக்காவிடம் சென்றவள் அவளை அணைத்து தன் வாழ்த்துக்களை தெரிவித்தாள். வாழ்த்துக்கள் மிருது என்று கேட்ட அவள் குரல் மித்ரனை என்னவோ செய்தது. இவன் பக்கம் திரும்பியவள் வாழ்த்துக்கள் என்று மொட்டையாய் சொல்ல சும்மா அத்தான்னே கூப்பிடுமா அதான் நிச்சயம் முடிஞ்சிடுச்சே இதுவே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி என்று மித்ரனின் தந்தை சிவராமலிங்கம் கூற அனைவர் முகங்களிலுமே ஒரு புன்னகை மலர்ந்தது. வாழ்த்துக்கள் அத்தான் என்று அவள் மரியாதைக்கு கை நீட்ட அதை பற்றியவன் அதில் நடுக்கத்தை உணர்ந்தான். உள்ளுக்குள் ஏதோ ஒன்று சிலிர்த்தது. சட்டென்று அவள் கரத்தை வலித்துக் கொண்டாள். நன்றி என்றவன் அவள் முகத்தை ஆராய அது என்னவோ போல் வாடி இருந்தது. உண்மையாகவே உடல் நலம் சரியில்லையோ அதனால்தான் உள்ளே இருந்தாளோ நான்தான் தேவையில்லாமல் அழைத்து சங்கடப்படுத்தி விட்டேனா என்று வருந்தினான். நிச்சயதார்த்த விழா இனிதே நடந்தேற அனைவரும் கிளம்பும் சமயம் ஒரு நிமிஷம் மகி என்று அவன் தனியே அழைக்க வெலவெலத்துப் போனாள் மாதங்கி. நல்ல வேளையாய் பெரியவர்கள் முன்னிலையில்தான் சற்று ஒதுங்கி நின்று பேசினான். உனக்கு உடம்பு சரியில்லன்னு அசதியா இருக்கவே தான் நீ உள்ள இருக்கிறதா உங்க வீட்ல இருக்கவங்க சொல்லியும் நான்தான் கேக்காம உன்னை கூப்பிட்டு கஷ்டப்படுத்திட்டேன். I'm sorry take care. ஏதாவது அவசியம்னா என்னை இந்த நம்பர்ல கூப்பிடலாம் என்று தன் கார்டை அவள் கையில் திணித்து விடைபெற்றுச் சென்றான். கையில் தாங்கியிருந்த கார்டில் அவனது பெயர் அவனது தொலைபேசி எண் எல்லாமே இருக்க கலங்கிய கண்கள் அந்த எழுத்துக்களை மறைத்து நின்றது.
இது எனக்காக அல்ல. உன் தமக்கை என்னோடு பேச விரும்பினால் கொடு என்று சொல்லாமல் சொல்லிவிட்டுப் போகிறான். அந்த அளவு கூடவா யூகிக்க முடியாது என்னால் என்று அவள் கலங்கிக் கொண்டிருக்க கையில் இருந்த கார்டை யாரோ பிடுங்கிக் கொண்டு ஓடினார்கள். கண்களைத் துடைக்காமலே அது தன் தமக்கை தான் என்று யூகித்தவளின் கண்கள் மட்டும் நீர் வார்ப்பதை நிறுத்துவதாய் இல்லை. ஒரு வாரம் கழித்து கட்டிலில் குப்புறப் படுத்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள் மாதங்கி. பின்னால் வந்து நின்ற அவள் அக்கா மிருதுளா பெயரைப் போலவே மிருதுவாகவே தங்கையின் பெயரை அழைத்தாள். மகி என்ற அவளது குரலைக் கேட்டு திரும்பியவளின் முகத்தில் இருந்த சோகம் அவளை வெகுவாய் தாக்கியது. என்ன மிருது என்று கேட்டவளின் கண்களில் அப்பட்டமாய் சோகம். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறிய அக்காவை பார்த்தபடி புத்தகத்தை மூடினாள். எதைப் பத்தி மிருது என்றவளை பார்க்க முடியாமல் தலை குனிந்தவாறே உனக்கு அவரை பிடிக்கலையா என்று கேட்டாள் தமக்கை. எவரை? மித்ரனை. முயன்று புன்னகையை வர வைத்துக் கொண்டவள் இது என்னடா வம்பா போச்சு. அவரை கட்டிக்கப் போறவ நீ. உனக்குத்தான் அவரை பிடிச்சிருக்கணும் என்றவளைப் பார்த்து நான் சீரியஸாவே கேக்கறேன்டி. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? யார் சொன்னா? யார் சொல்லணும்? அதான் உன்னை பார்த்தாலே தெரியுதே. அன்னையில இருந்து நீ சரியே இல்ல. என் தங்கை எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதா? நீ இருக்கும்போது வீடே ரெண்டுபடும். இப்ப எல்லாம் நீ வீட்ல இருக்கியான்னு கண்டுபிடிக்கவே முடியல. உனக்கு பிடிக்காட்டி சொல்லுடி வேணாம். இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் என்று அக்கா கூறியதும் அவள் கண்கள் கலங்கி விட்டது. தனக்கு பிடிக்கவில்லை என்றா மனமார பிடித்த ஒருவரை இவள் வேண்டாம் என்கிறாள் நினைக்கவே அக்காவின் மேல் பாசம் ஊற்றெடுத்தது. கதை எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.